தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்ல முழுக்க முழுக்க நீங்க பார்க்க போறது இந்த கரூர் சம்பவத்தை பத்தி கவர்மெண்ட் சைடில், அதாவது போலீஸ் என்ன சொல்றாங்க, இதுவே டிவிகே இருக்குல்ல அந்த கட்சியோட தொண்டர்கள் அவங்க என்ன சொல்றாங்க. ஆக்சுவலாக அவங்க ப்ரோ இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கு ப்ரோ, பாருங்க ப்ரோ அப்படின்னு பல பேருக்கும் பல வீடியோஸையும் பல போஸ்ட்டும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்பெக்டை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிகளை போகலாம்.
இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
இந்த கரூர் அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவங்க எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாக இருந்துச்சா, அதில் ரெண்டு பேர் கிரிட்டிக்கலாக இருக்காங்க வேற சொல்லியிருந்தாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்கள. ஸோ இந்த பலி எண்ணிக்கை உயரக்கூடும்னு முதல்ல அஞ்சிட்டு இருந்தோம்ல, அது அப்படியே நடந்திருக்குங்க. இப்போ ரெண்டு பேரும் தவறிட்டாங்க. ஒருத்தவங்க இந்த கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு இருந்த சுகுணா, அறுபத்தஞ்சு வயசு இவங்களுக்கு, இவங்க தவறிட்டாங்க. அண்ட் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கவினுங்க, முப்பத்தி நாலு வயசு அவருக்கு, அவரும் தவறிட்டார். ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ பலியானவங்க எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றா இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த கரூர் அனர்த்தத்தில். எந்த ஒரு அரசியல் கட்சி நிகழ்வு சார்ந்தும் இந்த அளவுக்கு பேர் அனர்த்தத்தை பார்த்துருக்க மாட்டோம், ஆனால் இந்த முறை பார்த்துருக்கோம். தண்டபாணி அவர்கள், இவர் உயர் நீதிமன்ற நீதிபதிங்க. இவரோட வீட்டுக்கே தாவேக்காவினர் நேரில் போயிட்டாங்க. ஆக்சுவலாக ஹாலிடே இல்லையா, கோர்ட்டு ஃபங்க்ஷனேட் ஆகாது இல்லையா, ஸோ இந்த ஒரு அவசர நிலை கருதி அவங்க டைரெக்டாக வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இதுல எது சதி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு எங்களுக்கு தோணுதுங்க. CBI இது சம்மந்தமாக விசாரிக்கணும்னு அது இதுன்னு பல விஷயங்களை அந்த ஜட்ஜு கிட்ட இவங்க தங்கள் தரப்பு முறையீடாக முன் வச்சிருக்காங்க. இதை பத்தின விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்குல்ல, அதில் போய்கிட்டு இருக்கு. இப்போ போலீஸ் முதற்கட்டமாக அவங்க என்னென்னலாம் விசாரிச்சாங்க அது சார்ந்த தகவல்கள் இப்போ வெளியா இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் விஜய் அவர்கள் தாமதமாக அந்த களத்துக்கு வந்தாருன்ற விஷயத்த அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் இந்த வாகனத்தில் பயணப்பட்டுட்டு இருந்தார்ல, அப்போ ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அவர் அந்த லைட்லாம் ஆன் பண்ணி அப்படியே முகத்தை காட்டுற மாதிரி தான் வந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த சாலை பகுதியாக வரும்போது லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அவர் உள்ளே போயிட்டு இருக்காராம். ஸோ இந்த சாலையோரம் காத்துக்கிட்டு இருந்தாலும் மக்கள் நிறைய பேரும் விஜய் வருவார் வண்டியில் நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஏமாற்றம். உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி நாம இங்கே பார்க்க முடியல, அந்த பிரச்சாரம் நடக்கிற இடத்துக்கு போனால் பார்க்க முடியுன்ற நம்பிக்கையில பல பேர் அங்கே வந்திருக்காங்களாம். ஸோ கூட்ட நெரிசல் அதிகமாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. மூணாவது விஷயம், இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த தன்னார்வலர்கள் இருக்காங்களே, அவங்க போதிய அளவுக்கு அங்கே இல்லைன்னு சொல்றாங்க. கட்சி சார்ந்த நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்களை கை காட்டுற விஷயம் தான் அது. நாலாவது, குடிநீர், மருந்து, மருத்துவ குழு இப்படி எந்த ஒரு அத்தியாவசியமான விஷயமும் அங்கே இல்லைன்ற விஷயத்தையும் அவங்க முதற்கட்ட விசாரணை மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஆக்சுவலாக மாநாடு சார்ந்த ஒரு பார்ட்டி இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. தாவேக்காவும் அரேஞ்ச் பண்ண பார்ட்டி தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த இடம் சார்ந்த இவ்வளோ விஷயங்களை இல்லைன்ற மாதிரி தான் டிபார்ட்மெண்ட் சைடில் முதற்கட்ட விசாரணை தகவலாக சொல்றாங்க. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களை பார்க்கறதுக்காக காலையிலிருந்து பல பேரை காத்துக்கிட்டு இருந்தனால அந்த கூட்ட நெரிசலுக்கு மத்தியில் வெயில்ல, இந்த வெயில்ல நிறைய பேர் காத்துட்டு இருக்கவே தான் நேரம் கடக்க கடக்க அவங்க உடம்பு பலவீனம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. கூட்ட நெரிசல் ரொம்ப ஹெவியா போகவே அவங்களுக்கு ரொம்ப சஃபகேட் ஆயிருக்காங்க, மூச்சு திணறல் பெருசா ஏற்பட்டிருக்கின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாம் முதற்கட்ட விசாரணை தகவல்கள் மட்டும்தான். சரி, இறுதிக்கட்ட விசாரணை தகவல் எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தான் தனிநபர் ஆணையம் ஒன்று அமைச்சிருக்காங்களே, அவங்க சொல்றத இறுதியாக வந்து நிற்குங்க. ஓகே, தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியான டேவிட்சன் அவர்கள் இவர் இப்போ என்னென்ன விளக்கங்களை கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக டிபார்ட்மெண்ட் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு, அதுக்கெல்லாம் சேர்த்து விளக்கம் கொடுத்துருக்காரு. போலீஸ் எண்ணிக்கை குறைவாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. இதோ அங்கே கம்மியான நம்பர்ஸில் போலீஸ் ஃபோர்ஸ் அங்கே இறக்கணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாதுங்க, அங்கே ஐநூறு போலீஸ் இருந்ததா சொல்கிறாங்க. ஓகே, இருபது பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்ற வீதத்தில் தான் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோம். இதே இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் அதை இபிஎஸ் அவர்கள் பரப்புரை பண்ணார்ல, அப்ப கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு போலீசார் அங்க பாதுகாப்பு பணியில இருந்ததா சொல்றாரு. ஸோ அதை விட இங்க நாங்க டபுள் மடங்கு இல்லை, கிட்டத்தட்ட ட்ரிபிள் மடங்கு நாங்க போலீஸ் ஃபோர்ஸ் இறக்கணுன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க கலைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லுவாரு புரியுதா? அந்த கூட்டத்தில் வந்தவங்க பிரச்சனை எதுவுமே பண்ணல, பட் இந்த கூட்டத்தில் வந்த மக்கள் நெரிசல் அதிகமாகி அது கடைசியில் பிரச்சனை முடிஞ்சதா தான் அவரோட மறைமுக விளக்கமா இருக்கு. ஐம்பது மீட்டர் முன்பாகவே நாங்க வாகனங்களை நிறுத்தணும் அப்படின்ட்டு பரப்புரையின் போது கரூர் டிஎஸ்பி சொன்னார். யாருக்கிட்ட? தவெக நிர்வாகிகள் கிட்ட சொன்னாரு. ஆனா அதை ஏற்கிறதுக்கு தவெக நிர்வாகிகள் மறுத்துட்டாங்க. விஜய் பரப்புரைக்கு வர பல மணி நேரம் தாமதமாச்சுல, இந்த கான்ஃபிளிக்ட்டுக்கு அதுவும் பிரதான காரணமா இருக்கிறதா டிபார்ட்மெண்ட் சைடில் சொல்றாங்க. இதோடு நிறுத்தல, இந்த பரப்புரையில கல்வீச்சு எதுவுமே நடக்கலன்ற விஷயத்தையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாருங்க. அப்படியா? ஆக்சுவலா தாவேக்காவினர் பல பேர் சொல்ற விஷயமே எங்க தடியடியே நடந்துச்சுங்க அப்படின்றாங்க. பெருசா ஊடக வெளிச்சத்துக்கு அவங்க காட்சிகள் வரல, ஆனா அங்கங்க சில பகுதிகளில் தடியடி நடந்ததா அவங்க சொல்றாங்க. தடியடிலாம் ஒருவேளை அவங்க சொல்ற மாதிரி நடந்து இருந்துச்சு அப்படின்னா அதுவே போதுங்க ஒரு பெரிய ரைட் அந்த இடத்துல ஏற்படுத்துறதுக்கு. அது நடந்துச்சா இல்லையான்னு இனிமேல் விசாரணை மூலமா தெரிய வரும். நான் சொல்றதை மட்டும் இங்க சொல்லியிருக்கேன். விஜய் பேசும்போது மின்சார தடை ஏற்படலை அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு டேவிட்சன் அவர்கள். தாவேக்காவினர் முதல்ல கேட்ட லைட் ஹவுஸ் ரவுண்டான பகுதி இருக்குல்ல, இது எதுக்காக நாங்கள் கொடுக்க மறுத்துட்டோம்னா, அந்த பகுதி ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஒன்று, பெரிய பங்க் ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அமராவதி ஆறு இருக்குல்ல, அந்த பாலம் இதெல்லாம் இருக்குது. அங்கே மட்டும் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு அப்படின்னா அது பெரிய டிசாஸ்டர் ஈவெண்ட்டாக போய் முடிஞ்சிருங்க. ஸோ இதனால தான் நாங்கள் அந்த இடத்த விட்டுட்டு வேலுச்சாமிபுரம் இருக்குல்ல அதை பரிந்துரை பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிபார்ட்மெண்ட்ல. ஆனால் இந்த விளக்கத்தையே தாவேக்காவினர் பெருசாக ஏற்க மறுத்துட்டாங்க. ஏங்க நீங்கள் பார்த்து பார்த்து இந்த பகுதி ஓகேன்னு சூஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஆனால் அங்கே தான் இவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட் நடந்திருக்கு. இதுக்கு தாவேக்காவினர் கேட்ட அந்த பகுதியை கொடுத்திருந்தா இவ்வளோ பெரிய கேட்டஸ்ட்ராபிக் விஷயம்லாம் நடந்திருக்காதுன்னு அவங்க இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு, ஆனால் இதுக்கு ஒரு விளக்கம் இப்போ கொடுக்குற மாதிரி தான் இந்த விஷயம் மாறி இருக்கு. சீமான் அவர்கள் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அங்கே போலீஸ் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நல்லா கவனிங்க, ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாரு அந்த வாதத்தை. விஜய் இதுக்கு முன்னாடி கூட்டம் போட்டார்ல, அப்பெல்லாம் அங்க பாதுகாப்பு கொடுத்தது போலீஸ் தானே. நெரிசல்ல சிக்கின பல பேரை காப்பாத்துனதும் போலீஸ் தான். நானும் சில பேரை கூப்பிட்டு பாராட்டினப்பா அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. ஸோ டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டோம். சீமான் அவர்கள் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அதையும் பார்த்துட்டோம். அடுத்தபடியா தவெக அபிமானிகள், விஜய் சாரோட ஃபேன்ஸு இவங்க மத்தியில நிறைய வீடியோஸ் நிறைய பதிவுகளை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னல. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இதையே ஊடக வெளிச்சத்தை கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்கான்னு சொன்னல. அது ஒன்று ஒன்றா இப்போ வெளியே கொண்டு வர மக்களே பாருங்க. பார்த்து முடிச்ச பிற்பாடு ஒரு வேளை சினிமா காட்சியில மிஞ்சுற அளவுக்கு நிஜ லைஃப்ல ஏதோ நடந்துட்டு இருக்கோ அப்படின்னு உங்களுக்கு கூட தோணலாம். ஒன்று ஒன்றா பார்ப்போமா? முதல்ல விஜய் அவர்கள் இந்த கரூர்ல பேசினார்ல, பேசும்போது போலீஸ் பாதுகாப்பை பத்தி அவர் விமர்சனம் பண்ணாரு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்க? இப்ப பாருங்க அதை.
சரி, இங்க ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார் மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் ஆறே மாசம்தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும். உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும். Thank you நண்பா. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
ஆம்புலன்ஸ் சமீப காலமா பரப்புரை கூட்டத்துக்கும் ஆம்புலன்ஸ்க்கும் ஒத்தே போக மாட்டுது. அதான் இபிஎஸ் அவர்களே சொன்னார் பாருங்க, நாங்க பரப்புரை கூட்டம் நடத்துற இடத்துல மட்டும் எப்படிங்க ஆம்புலன்ஸ் வந்து வந்து போயிட்டு இருக்கு, அது வெற்று ஆம்புலன்ஸ்லாம் இருக்க மாதிரி தான் தெரியுது, எதுக்காக இது போலாம் பண்றீங்கன்னு. ஏற்கனவே டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு ஆம்புலன்ஸ் மையப்படுத்தி ஒரு பெரிய பிரச்சனை. இதே ப்ராப்ளம் இங்க ஆரம்பிச்சிருக்க மாதிரி தான் தாவேக்காவினர் இந்த விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவங்க வெறும் வாய் வார்த்தையா சொல்லலை, வீடியோஸையும் பதிவு பண்ணி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நம்பர் பிளேட்டே இல்லாமல் ஆம்புலன்ஸ் எதுக்காக இங்கே ரவுண்ட் அடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது சார்ந்த ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இது கூடவே ஆளே இல்லாமல் எதுக்காக ஆம்புலன்ஸ்லாம் இங்கே நிற்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளெல்லாம் கேட்டிருக்கிறது யாரு? தவெக அபிமானிகள், தொண்டர்கள், ரசிகர்கள். இவங்கெல்லாம் வெளியிட்டிருக்க அந்த வீடியோ பதிவுகள் இருக்குல்ல, உங்கள் பார்வைக்கு ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்துச்சுல, எங்க விஜய் அவர்கள் மேல செருப்புலாம் கொண்டு அடிச்சிருக்காங்க, ஒரு செருப்பை த்ரோ பண்ணிருக்காங்க, அது ஒரு மாதிரி படலை, அங்க தடுத்துட்டாங்க. ஆனா ஒரு செருப்புங்க. ஸோ ஒரு நபர் இந்த வேலையை பார்த்துருக்கலாம். இந்த கூட்டத்தை பிடிக்காதவங்க இல்லை விஜய் அவர்களை பிடிக்காதவங்க, சமூக விரோதிகள், சம்திங் சோ கால், அவங்க யாரோ உள்ள பூந்து இந்த வேலையை பார்த்துருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அதில் திருத்தம் ஒருத்தர் மாதிரிலாம் தெரியல. அங்க அந்த ஒரு செருப்பு மட்டும் இல்லை, அடுத்தடுத்து செருப்புகள் வந்து விழுந்திருக்கு. அந்த காட்சியில இப்ப பதிவா வெளியே வந்திருக்கு. இது கூடவே இந்த கெட்ட வார்த்தைகளை திட்டி வம்பிழுக்கிற வேலையை சில பேர் அங்க பார்த்துருக்காங்க. அங்க இருக்க தவெக தொண்டர்கள்லாம் என்ன இது போலாம் பேசுகின்ற மாதிரி அவங்க சில வார்த்தைகளை போடவே அங்க சின்னதா ஒரு ரைட் சுச்சுவேஷன் ஆரம்பிச்சிருக்குங்க. லைட்டா ஒரு பெரிய கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போது அதுக்கு நடுவில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் போயிட்டு அந்த கூட்டம் கூடி இருக்கிறதுக்கு நோக்கம் இருக்குல்ல, அதுக்கு எதிராகவும் அந்த தலைவர் சார்ந்து ஏதாவது அசிங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னா அங்க எந்த அளவுக்கு பிரச்சனை கிரியேட் ஆகும். இதை ட்ரை பண்ணியிருக்காங்க சில பேருன்னு தாவேக்காவினர் இப்ப குற்றச்சாட்டு அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாய் வார்த்தையா சொன்னா போதாதுல்ல, அந்த வீடியோ பாருங்க. செருப்பு வீச்சுகளும் அசிங்கமான வார்த்தைகளும் எந்த அளவுக்கு அந்த இடத்துல நடந்திருக்கு உங்களுக்கே புரியும்.
இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு, என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும். ஐயா அமைச்சரு, இதுதான் உங்க டக்கா? கரூர்ல விமான நிலையம் வந்தா போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க. போயிடுங்க. Super super.
அரசியல் காத்து புகாத இடத்துல கூட அரசியல் புகுன்னு சொல்லுவாங்களே, சும்மா வாய் வார்த்தைக்காக இல்லைங்க, உண்மை அதுதான். பிண அரசியலை ஹெவியாக ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. என்ன பண்ணிட்டாங்க, சில பகுதிகளில் போஸ்டர்ஸை ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தற்கொலைன்ற வார்த்தையை பயன்படுத்தி தவெக தலைவர் விஜய் அவர்கள் சார்ந்தும் அந்த பிரச்சார கூட்டம் இருக்குல்ல அதை சார்ந்தும் சில வார்த்தைகள் அடங்கின மாதிரி, அதை விஜய் அவர்களை கைது பண்ணியே தீரணும்னு சொல்லிட்டு சில போஸ்டர்ஸை ஒட்டியிருக்காங்க சில பேர். இந்த போஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் கிழிக்கிற வேலையவும் அங்க இருக்க மக்களும் தவெக தொண்டர்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் புதிய புயலை கிளப்பியிருக்கு.
என்னங்க இவ்வளோ தூரம் நடக்குது அரசியல் சார்ந்துன்னு கேட்டீங்கன்னா, அரசியலை சிக்காம நாம ஒருத்தரும் கிடையாது. எல்லார் வாழ்க்கையில அரசியல் பின்னி பிணைஞ்சுதான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த அரசியல் நாடகங்கள் இது கம்மிங்க. எலெக்ஷன் நெருங்க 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 இது இன்னும் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் பாருங்க, ஆனால் அதை அப்படியே நம்பிடாதீங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடந்த உடனே நீங்கள் அதை பற்றி பேசுனீங்கன்னா முழுமையான உண்மை தெரிய வராம தான் பேசுறீங்கன்னு அர்த்தம். சில நாட்கள் போன பிற்பாடு தான் ஒரு ஒரு விஷயமா வெளியே தெரிய வர ஆரம்பிக்கும், உண்மை ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும் இல்லையா? அது போல தான் இப்போ ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிருக்கிறதா தவெக தொண்டர்கள் மத்தியில் பேசப்பட்டு இருக்கு. பரப்புரை களத்தில் போலீஸும் அப்புறம் அந்த உள்ளாட்சி அமைப்புகளை சேர்ந்தவங்களும் கரெக்டாக எல்லாத்தையும் சோதனைலாம் பண்ணாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், தவெக தொண்டர்கள் சில பேர் சொல்கிற விஷயம், அந்த கூட்டத்துக்கு போனவங்களே, எங்க அங்கே சின்ன குழிகள்லாம் இருந்துச்சுங்க, ட்ரைனேஜ் சார்ந்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் சின்ன குழிகள்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் அடைச்சிருக்கணும், பட் ஓப்பனில் இருந்துச்சு சில இடங்கள்ல, அதுக்கான காரணம் என்னன்னு தெரியலன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது இப்போதைக்கு ஒரு சின்ன விஷயமா வெளியே வந்திருக்கு. ஆனால் விசாரணை பண்ணி போயிட்டு அங்கே முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் சரியாக பண்ணப்பட்டுச்சா இல்லையான்ற விஷயம் தெரிய வரும்போது தான் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னு நாம் ஒரு புரிதலுக்கு வர முடியும். விஜய் அவர்கள் மேலே மட்டும் பழிய போடுறாங்களா பல பேரும், இது நியாயம் இல்லைங்க. இதை நான் சொல்றதுக்காக என்ன டிவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு சில பேர் திரும்பலாம். ஃபேக்டர் ஒரு முறையும் பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த பக்கம் சொல்றது இந்த பக்கம் சொல்றது ஒன்றா தான் சேர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஒருத்தர் மட்டும் ப்ளேம் பண்ணுறது சரியா இருக்கதான் நினைக்கிறேன். கூட்டம் கூட்டுறதை பற்றி உளவுத்துறைக்கு தெரியாத நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒருத்தர் வந்தால் எவ்வளோ கூட்டம் வரும் எஸ்டிமேட் பண்ணுறதோட கூட்டம் அதிகமாச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது எல்லாத்தையுமே முன்னாடி யோசிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அனுமதி கொடுக்குற விஷயத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு இன்புட் எல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா உளவுத்துறை கிட்ட இருந்து தான். அதை தாண்டி இவ்வளோ பெரிய கேட்டஸ்ட்ரோஃபாக நடந்திருக்குல்ல, இதுக்கு நம்ம இப்போ யாரை ப்ளேம் பண்ணுவோம்? இது மட்டும் இல்லை, முந்தைய கூட்டத்தை போலீஸார் ஒழுங்காக கணக்கிட்டாங்களா? Okay, super. ஏன்னா முந்தைய கூட்டங்களில் பரப்புரை கூட்டங்களில் பெருசாக பிரச்சனைகள் வரல. ஆனால் இங்கே மட்டும் வந்திருக்குன்னா அப்போ இங்கே கணக்கிட தவறிட்டாங்களா என்ன? அதாவது தவெக கேட்டது ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடெக்ஷன். ஆனால் நாங்கள் இருபத்தேழாயிரம் பேர் வரைக்கும் மைண்டில் வச்சு தான் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கூட்டத்தை பார்த்தா அதை விட அதிகமாக தான் வந்திருப்பாங்க போல இருக்கு. ஸோ எங்கேயோ ஒரு விஷயம் மிஸ் ஆகுறது மட்டும் தெளிவாக தெரியுதுங்க. அரசை நோக்கி வேற இப்போ மக்கள் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் விஜய் அவர்கள் மேலே ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே, ஓகே. ஆனால் எதுக்காக அரசு சார்ந்து நாங்கள் சந்தேகப்படக்கூடாது? எலெக்ஷன் நெருங்குற எந்த நேரத்தில் விஜய் மேலே பிளேம் வேணுன்றதுக்காகவே யாராவது வேணும்னு இது போல வேலைகளை பார்த்துருப்பாங்கன்னு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பல பேரும். ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறோம்னாக்கா விஜய் அவர்கள் மேலே முன்னெடுக்கப்படுற ஒரு பிளேம் கேமை தான் இந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக பார்க்க முடியுது. நடந்துருச்சு ஆக்சுவலாக. இது யாராவது சதி செயல் செஞ்சிருந்தாலும் கூட, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலை, பட் செஞ்சிருந்தாலும் கூட இத்தனை மக்கள் உயிர் போகணும்னா சத்தியமாக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க யாருமே. எல்லாமே கையை மீறி நடந்திருக்க விஷயமா மாறி இருக்கு. இதுக்கு முந்தைய அனர்த்தங்கள் இருக்குல்ல, நிறைய சொல்லலாங்க.
நிறைய பேரும் செத்து போன விஷயங்களா இருக்கட்டும், அரசு சார்ந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அங்கே சில உயிர்கள் போயிருக்கு, அதுவாக இருக்கட்டும். ஆனால் அதுக்கான தகவல்கள் அரசு மேலிட வரைக்கும் வேகமாக பரவுனதை விட இந்த கலவரம் சார்ந்த தகவல் உடனே பரவி ரியாக்ஷன் அங்கங்கே பட்டு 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 பட்டுன்னு வந்துச்சு. அதுவும் அமைச்சர்கள் குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கு இமிடியேட்டாக வந்து நிற்கிறாங்க அப்படின்னா இது எல்லாம் தான் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தாதான் சந்தேகத்தை பெருசாக கிரியேட் பண்ணி விடுமே. அந்த அளவுக்கு தான் இந்த விஷயத்தை பல பேர் சந்தேக கண்ணோடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் என்ன தப்பு இருக்குமோ அப்படின்னு அதுல மும்முரம் காட்டி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பேக் ஃபயர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் இது சார்ந்து ஒரு ஒரு நாளும் அஃபிஷியலாக சில விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணி சொல்லிதான் ஆகணும்னு நினைக்கிறேன். Aadhav Arjuna அவர்கள் இவரும் உருக்கமாக ஒரு பதிவை போட்டிருக்காருங்க. ஒரு நீண்ட நெடிய பதிவு தான். அதுல கடைசியா முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா, தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மம் அதை ஓகே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை தெளிவாக போட்டிருக்காரா? இந்த நேரத்துல தவெக தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா Aadhav Arjuna இதுக்கு முன்னாடி வேறொரு நிகழ்ச்சியில பேசியிருந்த ஒரு விஷயங்க, அதை இப்ப எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோ அதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் கேட்டீங்கன்னா, மக்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, அதாவது தவெக சார்ந்து நடக்கிற கூட்டங்கள்ல கலந்துக்கிற மக்கள் அவங்களுக்கான போலீஸ் பாதுகாப்பு, இதை பத்தி ஏற்கனவே சொன்ன விஷயம், அதை இப்போ எடுத்து போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்களே பாருங்க.
பாத்துக்கோங்க. இன்னும் தமிழகம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. காவல்துறைக்கு ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து பாதுகாப்பை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மக்கள் பாதுகாப்பு, எங்க தலைவரோட பாதுகாப்பை நாங்க பாத்துக்குவோம். மக்கள் பாதுகாப்புக்கு எங்கள் தலைவர் வரும்பொழுது மக்கள் பாதுகாப்புக்கு தமிழக அரசுதான் காரணம் என்பதை நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கிறோம். ஏதோ ஒரு தவறு நடந்தால் உங்களுடைய சூழ்ச்சிகள் மூலம் எங்களுக்கு எங்களுக்கு கெட்ட பேரை நீங்க உருவாக்க முடியாது. அதை நாங்க இப்ப பதிவு பண்ணிக்கிறோம். எங்க தலைவருடைய பாதுகாப்பை எங்களுக்கு உறுதிப்படுத்த தெரியும்.
ஸோ இப்போதான் இந்த விஷயம் நடந்த மாதிரி தெரியுது உங்களுக்கு கரூர்ல. ஆனா அதை சுத்தி எவ்வளவு குழப்பங்கள் பார்த்தீங்களா? ரெண்டு தரப்பும் ரெண்டு கண்ணோட்டங்களை மக்கள்கிட்ட முன் வைக்கிறாங்க. இதுல மக்கள் எந்த சைடு நியாயம் இருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சு அந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கணும்னா அதுக்கு சில நாட்கள் எடுக்கும் போல இருக்கு. ஆனா எலெக்ஷன் வரைக்கும் அதை இழுத்துட்டு போகப்பட்டுச்சு அப்படின்னா ரிசல்ட்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாங்க. சீரியஸா சொல்றேன். ஸோ இந்த குழப்பங்களுக்கு ஒரே முற்றுப்புள்ளி வைக்கணும்னா CBI விசாரணை பண்ணா மட்டும்தான் ஒரே தீர்வு. இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா என்னதான் அரசு பல பேரை நியமிச்சாலும் ஆணையம் அமைச்சாலும் நிறைய கேஸ்ல CBI கிட்ட ஒப்படைக்கிறாங்களா, அது காரணம் யாரோட இன்டர்ஃபியர் இல்லாம CBI அபிஷியல்ஸ் நினைச்சதை பண்ண முடியுன்றதுனால தான். அப்படின்னா என்ன ப்ரோ, CBI கிட்ட கொடுத்தா அவங்க வருஷம்னா இழுத்தெடுப்பாங்க, எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிவே வரும்னு கேட்டீங்கன்னா சில வழக்குகள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கோர்ட்டே தெளிவாக ஒரு டெட்லைனை கொடுத்துருவாங்க, ஏன்பா இதுக்குள்ள இந்த டேட்டுக்குள்ள விசாரணை பண்ணிட்டு அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க கோர்ட்டில் அப்படின்ட்டு. அது போல விஷயம் ஒருவேளை CBI விசாரணையில் கொண்டு வரப்படுதுன்னா அந்த டேட் டெட்லைனும் உள்ள வந்தாகணும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளை விட விஜய்க்கு தான் இதுல வலி அதிகமாக இருக்கும். இதை நம்ம மறுப்பு இல்லாமல் ஒத்துக்கலாம்ல. ஏன்னா ஒட்டுமொத்த பிளேமே இப்போ அவர் மேலே விழுந்திருக்கு. அதுவும் இல்லாமல் சில பேர் சோஷியல் மீடியா போஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த நாற்பத்தோரு பேரோட ஆன்மா விஜயை சும்மா விடாது, அது இதுன்னு சாபம் கொடுக்குற மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி பதிவுலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போகவே தான் இந்த விஷயத்தை இங்கே ஓப்பனாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ எல்லா பிளேமையும் சுமந்துட்டு இருக்கிறது இந்த மனுஷன் தான். ஏற்கனவே உடஞ்சிருக்க மனுஷனை திரும்ப திரும்ப உடைக்கிற மாதிரி தான் பல பேர் பேசிட்டு இருக்காங்க. கட்சி சார்பு இல்லாதனால தான் என்னால் அந்த விஷயத்தை போல்டாக பேச முடியுது. ஆனால் கட்சி சார்பு எடுத்தவங்க, சித்தாந்தத்தை ஒன்று ஃபாலோ பண்ணுன்னு சொல்றவங்க எல்லாரும் இது கூட ஒத்து வர மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.